குடிக்காத, குடியை நிறுத்துன்னு கண்டிச்ச அண்ணா அண்ணிய கொஞ்சம் கூட யோசிக்காம ரொம்ப கொடூரமா தாக்கி கொலை பண்ணியிருக்கான் இந்த சைக்கோ குடிக்காரன். இதே போல ஒரு நாள் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்கான். அவங்க அண்ணன் திட்டி சண்டை போட்டிருக்காரு. அப்படியே சண்டை அதிகமா இருக்கு. அந்த குடிகாரன் என்ன பண்ணியிருக்கானா, அங்க இருந்த இரும்பு கம்பி எடுத்து அவங்க அண்ணனை பயங்கரமா அடிச்சிருக்கான். அடிச்ச அடியில அவரு அந்த இடத்துலயே இறந்திருக்காரு. இது எல்லாமே அவங்க அண்ணி கண் முன்னாடி நடந்திருக்கு. அந்த லேடி 6 மாசம் பிரெக்னண்டா இருக்காங்கன்னு தெரிஞ்சும் கொஞ்சம் கூட பாவம் பார்க்காம அவங்களையும் அடிச்சு கொன்னு இருக்கான். இவங்க ரெண்டு பேரையும் அவங்க வீட்டுக்குள்ளேயே புதைச்சிருக்கான். இந்த விஷயம் வந்து அந்த பையனுடைய அம்மாக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா அவனை காப்பாத்துறதுக்காக அவங்களும் இதை மறைச்சிருக்காங்க. இந்த அம்மா அந்த பொண்ணோட வீட்டுல ஆக்சிடென்ட்ல உங்க பொண்ணும் என் பையனும் இறந்துட்டாங்க, எல்லா சடங்கும் நாங்களே பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல சந்தேகப்பட்டு பொண்ணுடைய பேரண்ட்ஸ் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. போலீஸ் வந்து விசாரிச்சதுக்கு அப்புறம் இந்த விஷயம்லாம் வெளியே வந்திருக்கு. இந்த இன்சிடென்ட் குஜராத்ல நடந்திருக்கு.